பிலிப்பியர்கள் எழுதின புஸ்தகம் 4வது அதிகாரம் 6, 7 ரெண்டு வசனங்களையும் வாசியுங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து, ஆமென், ஹல்லேலூயா, உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இவ்வளவுதான் நம்ம செய்யணும். ஆமென். மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு ஐயோ எனக்கு நீ என்ன கதின்னு இருக்கப்படாது. அந்த பாரம், அந்த வேதனை, கவலை அத்தனையோ ஆண்டவருடைய ஜெபத்திலையும் விண்ணப்பத்திலையும் தெரிவிச்சிடணும். ஆமென். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஆமென். அப்ப நம்ம செய்ய வேண்டியது ஒண்ணு, நமக்கு என்ன உபத்திரம் வந்தாலும் என்ன பாதை என்ன கஷ்டம் வந்தாலும் ஆண்டவருடைய விண்ணப்பத்தில் தெரிவிச்சிரு. ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபத்தில் தெரிவிச்சிட்டு நீ சந்தோஷமா இருக்கணும். ஆமென். இப்படி கர்த்தருக்குள் எப்பொழுதும் என்ன செய்யணும்? சந்தோஷமா இருக்கணும். 4வது வசனத்தை வாசியுங்கள். கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். எப்படி நம்முடைய பாரங்கள், உபத்திரவங்கள், நம்முடைய வருத்தங்கள், நம்முடைய கஷ்டங்கள் அத்தனையும் ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் கர்த்தருடைய சமூகத்தில் நீ வைப்பாயானால் நீ எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கலாம்.